ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சஜஷன் சொல்றீங்களா? ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சைக்கிள் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த சைக்கிள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசணுமா?
ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்னா என்ன ப்ராசஸ் போகுதுன்னே தெரியாத ஒருத்தர் நீங்க எங்களுக்கு வந்து நீங்க இத பண்ணுங்கன்றத சஜஸ்ட் பண்ணாதீங்க.
நீங்க ஆமா, நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு.
எதுவுமே நம்ப மாட்டாரு.
என்ன மென்டல் ட்ராமாவை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. என்ன சார் ரகசியமா என்ன இரிடியம் வாங்கி தரீங்க எங்களுக்கு? இவ்வளவு சென்சிட்டிவான சிக்கலான விஷயம். அந்த டாக்டர் தெரியல, போன் நம்பர் தெரியல, ஏரியா தெரியல. இது என்ன மனநிலை இது? இது என்ன மனநிலை? கொஞ்சமாவது கருணை வேணாமா? கொஞ்சமாவது வழி தெரிய வேணாமா? ஒரு எவ்வளவு சிரமம் தெரியுமா? பக்கத்துல ஒரு லேடிஸ் ஒத்துப்பாங்களான்னு கேளுங்க நீங்க பேசுறது.
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப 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 வேதனையா இருக்கு.
நிறைய கேள்விகள் இந்த சமூகத்துல எழுப்பப்படுகிறது. ஆனால் சில கேள்விகள் எப்பொழுதும் பெண்களை நோக்கி எழுப்பப்படுது.
என்னது லேடிஸ் மேட்டரா?
அதுல ஒரு முக்கியமான கேள்வி, கல்யாணம் ஆன உடனே இது நல்ல செய்தி உண்டா? அடிப்படையில் அந்த கேள்வி ஒன்னே ஒன்னு தான் கேட்குது, குழந்தை எப்போ?
வாயிலடி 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 ஓ வாயிலடா.
திருமணம் முடித்த ஒரு கப்பல், ஓகே, அடுத்தது அவங்களுக்கு குழந்தை எப்போ பிறக்கும்? ஏதோ ஒரு காரணத்தினால அது கேட்கப்படலாம்.
எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாது.
இங்க ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேள்வியை மனைவிட்ட கேட்காதீங்க, எங்கிட்ட கேள்வி,
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு.
இந்த பக்கம் சுற்றத்தினரும் உறவினர்களுமாக இருக்கிறார்கள்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற
குழந்தை இல்ல அந்த ஒரு கப்பலுக்கு அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஐடியாலாம் கொடுப்பீங்க?
எப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவங்க சொல்ற பதிலே எனக்கு தெரிஞ்சிரும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு.
வயசு இருக்கும் போதே நம்ம வாரிசை உருவாக்கிடணும்ப்பா, அப்படி இல்லைன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு நாசுக்கா சொல்லுவேன் நான்.
எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு?
என்ன மாதிரியான யோசனைகள் கொடுப்பீங்க?
ஒரு பொண்ணுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த கருமுட்டை வரும்.
அப்படியா?
அந்த டைம்ல பிசிக்கல் கான்டாக்ட் இருந்தாதான் ஃபர்டிலைசேஷன் நடக்கும்.
இது யாருமே சொல்லாத மேட்டரா இருக்கு.
இப்ப நீங்க ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எங்கேயாவது போயின்னு இருக்கீங்களான்னு கேட்பேன். போறேன்னா எனக்கு தெரிஞ்ச கன்சல்டன்ட்டை ஏதாவது கண்டிப்பா ரெஃபர் பண்ணுவேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நீங்க ஸ்ட்ரெஸ் இல்லாம இருங்க, ஹாப்பியா இருங்க அப்படின்னு அடுத்த அட்வைஸ் கொடுப்பேன்.
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற?
ஒரு பொண்ணுக்கு உச்சகட்டமா எதுல ஸ்ட்ரெஸ் வருதுன்னா, இந்த மாதிரி ஒரு கேள்வி, நாலு கேள்வி, நாற்பது கேள்வி ஆகிறப்பதான். ஒரு ஆண் கிட்ட போயிட்டு ஒரு செமன் அனாலிசிஸ்னா என்னன்னு பல பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல.
அப்படின்னா ஆபரேஷனா?
உங்க ஸ்பெர்ம் கவுண்ட் எப்படி இருக்கு, உங்க மொட்டிலிட்டி ரேட் எப்படி இருக்குன்னு ஒரு ஆண் கிட்ட கேட்கவே முடியாது. யாரும் இதுவரைக்கும் கேட்டு கூட இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு பெண் கிட்ட போயிட்டு ஈஸியா கேட்பாங்க.
எவ்வளவு
இந்த டைமுக்கு நீங்க கோயிலுக்கு போங்க, இந்த ஃபுட்டு சாப்பிடுங்க, இந்த டயட்டை கண்ட்ரோல் பண்ணுங்க. நமக்கான பொருளாதாரம் அந்த இடத்துல இல்லாத பட்சத்துல இதெல்லாமே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
நாங்க சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், நாங்க எங்க வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருக்கிறோம். எங்களை கேட்கற கேள்வி தான் எங்களுக்கு மனசு ரொம்ப காயப்படுது.
ரொம்ப கஷ்டமான வழி அது. அது வந்து ஒரு மரணம் கூட இல்லை.
அந்த குழந்தை இருந்தா சந்தோஷப்பட போறது முதல்ல யாரு? நானும் என் ஒய்ஃப் தானே. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வெளியே போயிடுறேன் வரேன். என் ஒய்ஃப் வந்து அவங்க மனசு காயப்படுதுன்னு யாருமே புரிஞ்சுக்கிறதே கிடையாது.
വേദനിപ്പിക്കാൻ വേണ്ടി പറഞ്ഞതല്ല, എന്റെ വേദന കൊണ്ട് പറഞ്ഞതാണ്.
உங்ககிட்ட நாங்க என்ன கேக்குறோம்? ஏன் குழந்தை இல்ல, சீக்கிரம் குழந்தை பெத்துக்கங்க, அதுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்றோம். ஏன் உங்க மேல உள்ள அக்கறை இல்ல தான். அதை ஏன் நீங்க பாசிட்டிவா எடுக்க கூடாது?
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற?
நீங்க அக்கறைன்ற பேர்ல என் ஒய்ஃபோட மனசை காயப்படுத்துறீங்க. புரிய
அதுதான் உங்க நெகட்டிவ்ன்றேன் நானு.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம டைரக்டா போய் ஜென்ஸ் கிட்ட பேச முடியாது, அந்த லேடிஸ் கிட்ட தான் நெளிவு சுழிவா பேச முடியும்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
நீங்க மருமகனா ஒரு மாதிரி, மகனா ஒரு மாதிரி ஏன் வருது உங்கள்ட்ட?
நீ வந்து மனசு பாதிக்க கூடாது, நீ வேலைக்கு போற இடத்துல நிம்மதியா சந்தோஷமா போயிட்டு வரணும் முடியும்.
அப்ப உங்க மருமக மனசு பாதிச்சா பரவாயில்லையா?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்து அவங்க மாமியார் தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறப்ப உங்களுக்கு அந்த வலி தெரியும்.
பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி, மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. வெக்கமா இல்ல?
ஒருத்தர் கேள்வி கேட்டாக்கா நான் பதில் சொல்லுவேன் சார். இதே கேள்வியை நீங்க பத்து டைம் கேட்கும்போது என்னன்னா இரிட்டிங் ஆக தான் செய்யும்.
நானே நொந்து போயிருக்கேன்.
எத்தனை டாக்டரை பாத்தீங்க நீங்க?
நான் இது வரைக்கும் ஏழு டாக்டர் பார்த்தேன்.
எட்டாவது டாக்டர் எனக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தெரியும்.
என்னடா சொல்ல வர்ற, என்ன சொல்ல வர்ற சொல்லி தொலை.
நான் அவரை ரெஃபர் பண்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
இல்ல வேண்டாம், நானு
நான் ரெஃபர் பண்ணவங்க எல்லாருமே அங்க பாசிட்டிவா வந்திருக்காங்க. ரெண்டு பேரும்
அப்படித்தான் சார் ஏழு பேரும் சொன்னாங்க.
நான் ஒரு விஐபியா இருக்கேன்னு வச்சுங்களேன், சும்மா எல்லாருக்கும் சஜஷன் கொடுக்க மாட்டேன்.
அவன் தான் நிறைய கொடுக்குறானுவோ. நீங்க விஐபி இருந்தா அதுக்காக நீங்க சொல்ற இடத்துக்கு நாங்க போய் சரியாயிருமா என்ன? நீங்க எக்ஸ்பர்ட்டா இருந்தா நான் சொல்லி கேட்டா பரவாயில்ல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எங்களுக்கு ஏழு நிமிஷம் மீட் பண்ணி நீங்க தர அட்வைஸ் ஏழு வருஷமா எங்க லைஃப்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க.
நாங்க யாரெல்லாம் பார்த்தோம், நாங்க அண்டர் பண்ண ப்ராசஸ்லாம் உங்களுக்கு என்னன்னே தெரியாது சார்.
ஆனா உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட வந்து சொல்றாங்க.
விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சஜஷன் சொல்றீங்களா? ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் சைக்கிள் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த சைக்கிள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்ககிட்ட பேசணுமா?
ஆமா சார், நீங்க சஜஸ்ட் பண்றீங்களா?
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ?
ஒரு ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்னா என்ன ப்ராசஸ் போகுதுன்னே தெரியாத ஒருத்தர் நீங்க எங்களுக்கு வந்து நீங்க இத பண்ணுங்கன்றத சஜஸ்ட் பண்ணாதீங்க.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்ல கூடாதா? சொல்லக்கூடாதா? உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பொதுவான ஒருத்தர் ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லுங்க.
ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ன்றது நிறைய டாக்டர்ஸ் பாக்குறீங்க, குழந்தை எப்படியா பெத்துக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க நிறைய டாக்டரை போய் பாக்குறீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
பத்து வருஷத்துல ரெண்டு வாட்டி டிஎன்சி பண்ணிக்கிறேன். அந்த வலியும் வேதனையும் அந்த லேடிஸ்க்கு தான் தெரியும்.
ஆஹா, ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஃபர்டிலிட்டி டாக்டர் நீங்க சஜஸ்ட் பண்றீங்கன்னா அதோட பேசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
சாரி, எனக்கு தெரியாது.
நான் பத்து டாக்டர் நீங்க பார்த்தேன்னு சொல்றீங்கல்ல, பதினோராவது டாக்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் கொடுத்திருக்காரு.
இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான்.
ஐவிஎஃப் சக்சஸ் ரேட்டே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் சார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ்ன்றது எந்த ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ல கிடையாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட்ன்றது நான் பார்த்த டாக்டர், நீங்க பார்த்த டாக்டர் நான் சொல்ல வரல.
தேவையில்லாம பொய்யகிய சொல்லி பஞ்சாயத்துல சிக்கி பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாயிராத.
மெடிக்கல் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்க ஆமா, நீங்க பேசுறது அப்படிதான் இருக்கு.
அவர் எதுவுமே நம்ப மாட்டாரு.
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்ன மென்டல் ட்ராமாவை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு.
எல்லாமே தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது சார்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க? லோ சுகர் வேற.
அந்த எக்ஸ்பென்சிவ் நானே பண்ணி கூட்டு போனா வருவீங்களா நீங்க?
தேவையில்ல சார். நீங்க யார் சார் எங்களுக்கு எக்ஸ்பென்ஸ்? உங்க அட்வைஸும் தேவையில்ல. உங்க
என் அக்கா பொண்ணுக்கு நான்
ஒரு ஒரு டைமும் ஜென்ஸ் அவங்க என்ன செக் பண்ண மாட்டாங்க சார். நீ போப்பா, நீங்க தான் வாங்க. ஏன்னா எங்களுக்கு ப்ராப்ளம் வராதா? எங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
கரெக்டு தான், புரியுது.
என் ஒய்ஃப் ஒரு ஒரு டைம் வந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு, ஏங்க குழந்தை வேணுமா? கண்டிப்பாக வேணுமாங்க. நான் உனக்கு குழந்தை, நீங்க எனக்கு குழந்தை நான் சொல்லிக்கிறேன் சார். ஏழு டாக்டர் பாட்டு விட்டேன் சார், வேணான்னு. ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போகும்போதும் பத்தாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய் சார்.
ஆனா எட்டாவது ஆளா ஒரு ஆளை பார்த்துட்டு வாங்கன்னு நான் கெஞ்சுறேன் உங்ககிட்ட.
ஓ சாமி, வேற
டிஎன்சி பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த பயாப்சி எடுத்து டெல்லிக்கு அனுப்புவாங்க. மூணு மாசம் கழிச்சு என் ஒய்ஃபுக்கு கேன்சர்னு ரிப்போர்ட் இருந்துச்சு. என்னோட வாழ்க்கையே போச்சுன்னு பிறண்டு அங்கேயே அழுத்தோம். ஒரு நிமிஷம் யோசனை பண்ணேன். திரும்பவும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரிப்போர்ட்டை எடுத்து அனுப்புறேன். அந்த ரிப்போர்ட் என் கைக்கு வந்தது. என் உயிரே அப்பதான் வந்தது.
கொண்டு வந்த பாசம்.
நான் ஒரே கேள்வி சார், குழந்தை இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையா? இல்லன்னா பொண்டாட்டி லவ் பண்ணி வாழக்கூடாது விட்டுருங்களா சார்? ஏன் சார் அதை கேட்டு கேட்டு காயப்படுத்துறீங்க?
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ இவ்வளவு பேரை பாத்திருக்க, ஒரே ஒரு வாட்டி வான்னு உங்ககிட்ட கெஞ்சுறேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ஏதாவது ஒரு டாக்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்சஸ்னு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ல சொல்ல சொல்லுங்க சொல்ல சொல்லுங்க.
சார். சொல்ல சொல்லிட்டா சொல்ல சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க.
Get him online.
அச்சச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
இல்ல, நான் சொல்ல சொல்லிட்டேன்னா என்ன சொல்றீங்க?
நான் நான் என் சொத்தை எழுதி வைக்கிறேன் சார்.
அத நான் கையோட கூட்டு போறேன், வர சொல்லுங்க.
உங்களை நம்பிலாம் நான் வர முடியாது சார்.
இது என்ன கதையா இருக்கு?
பொதுக்குழுவுல உதார் ஒரு மாதிரி விட்டு மாட்டிட்டாருங்க.
இப்ப நான் கோபிநாத் சார் எனக்கு தெரியும், அவர் நம்பர் எனக்கு தெரியாது.
ஒரு போன் நம்பர் கூட தெரியாத ஒரு டாக்டர்.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
நீங்க அவர் போன் நம்பர் தெரியல விட்டுருங்க. அந்த டாக்டர் பேரை சொல்லுங்க, டீமை நான் ஃபாலோ பண்ண சொல்றேன்.
நான் கையோட கூட்டு போறேன் சார்.
என்ன சார் ரகசியமா என்ன இரிடியம் வாங்கி தரீங்க எங்களுக்கு?
அந்த டாக்டர் பேரு இப்ப எனக்கு கிட்ட இல்ல சார். அதான்
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காம.
சரி அதை விடுங்க. அவர் நம்பர் இல்ல, டாக்டர் பேர் தெரியாது. கையோட கூட்டு போறேன்னு சொல்றீங்களே, எங்க கூட்டு போவீங்க? அந்த ஏரியா சொல்லுங்க.
அது இன்னொருத்தருக்கு தெரியும் சார். அது
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல. ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
இவ்வளவு சென்சிட்டிவான சிக்கலான விஷயம், அந்த டாக்டர் தெரியல, போன் நம்பர் தெரியல, ஏரியா தெரியல,
தெரியும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆயிருக்கு,
அவ்வளவுதான் தெரியும்.
அவனை கொல்றா, சும்மா விடாதடா, கரீந்தினுக்கு பிறந்தவனே.
அவர் பேரை போன போடுங்க.
ராமுன்ற ஒரு ஒருத்தர் சார். அவர் நம்பர் இல்ல சார்.
அவர் நம்பர் இல்ல.
அவன மகனா நாய், நாய்.
இது என்ன மனநிலை இது? இது என்ன மனநிலை? கொஞ்சமாவது கருணை வேணாமா? கொஞ்சமாவது வழி தெரிய வேணாமா? ஒரு எவ்வளவு சிரமம் தெரியுமா? பக்கத்துல ஒரு லேடிஸ் ஒத்துப்பாங்களான்னு கேளுங்க. நீங்க பேசுறது. ஏன் என்னுடைய மனைவியிடம் கேட்காதீர்கள்னு சொல்
சொல்றேம்மா, சொல்றேன்.
அவகிட்ட அதுக்கு அந்த கேள்விக்கான பதில் கிடையாது. பதில் தெரியாத, இல்ல அவளுக்கே தெரியாத ஒரு கேள்விக்கு திரும்ப திரும்ப ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க?
தம்பி, உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
இவ்வளவு பேசுற நீங்க அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் அஞ்சு தடவை ஆறு தடவை டாக்டர்கிட்ட போய் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
ஒரு குழந்தைய தத்தெடுத்து வச்சுட்டான்னு ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க?
ஆமா, நீங்க எல்லாருமே என்னன்னா அடுத்தவன் பிரச்சனை தானேன்ட்டு அட்வைஸா அள்ளி தெளிக்கிறீங்க.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அவர் அதே மாதிரி இன்னொரு கேள்வி வச்சார், ஏன் நான் குழந்தை இல்லாம இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கேட்டார். அதை யாருமே அட்ரஸ் பண்ணல.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
குழந்தை இல்லாம ஒருத்தன் வாழக்கூடாதான்னு ஒருத்தர் கேட்டாரு, அதை யாருமே கண்டுக்கல. இப்ப என்ன பண்றீங்க? நீ ஏன் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க கூடாது?
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
இன்னைக்கு வரைக்குமே நாலு மாசமா பீரியடு என்னோட மனைவிக்கு வரல. கேட்டா தைராய்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க. மூணு மாசம் நாலு மாசம் ஒவ்வொரு மாசமும் அது இந்த மாதிரியா இல்லை இதுவா எதுவுமே டெஸ்ட் எடுத்து பார்த்தா அந்த கோடு தெரியாது.
இதுல பெண்களின் வலி பத்தி நிறைய பேசுறோம். இது மாதிரி இதுல ஆணின் வலி என்ன என்ன?
பொதுவா ஃப்ரெண்ட்ஸுங்க சைடில் இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டா உளறிடுவாங்க, அவ்வளோ ஆழமாக சொல்லிடுவான். வெளியில சொல்ல முடியாது. நமக்கு அப்போ வர்ற கோவங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியாது அந்த நேரத்தில்.
கேட்கறது கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை.
இந்த மாதிரி மட்டமாக சுற்றிட்டு இருப்பானுங்க, குடிக்காரனா இருப்பான். அவனுக்கு பார்த்தா நாலஞ்சு பிள்ளைங்களா இருக்கும். அப்போ நம்ம எந்த கெட்ட பழக்கங்கள் நமக்கு ஏன் கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தை இல்லாமல் ஏன் இவ்வளோ வேதனையை கொடுக்குறாரு?
சும்மா சொல்லுவாங்க சார், நல்லதே செய் நல்லதே நடக்கும், எல்லாம் சுத்த போய்.
ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிறப்ப உங்களுக்கான உலகமே கணவன் மனைவி ஆயிடுது இல்ல?
தேட தேட அதுல பதில் இல்லைங்க. அப்போ என் ஒய்ஃப் சந்தோஷமா வச்சுக்கிட்டா என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அப்ப நான் அதை தான் தேடி போக முடியும்.
நீ நல்லவையா?
இந்த உலகத்துக்கிட்ட கத்தி சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம்
என்ன ரொம்ப போட்டு அழுத்தாதீங்கன்றதா நான் சொல்ல. தனியா ஒரு இடத்துல வந்து என்ன தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கடா போதும்டா சாமின்ற மாதிரி ஒரு கத்தி சொல்லணும் தான் தோணும்.
குழந்தை இல்லைன்னு சொல்லி உங்ககிட்ட போறேன். அந்த மருத்துவத்தை நீங்க காசாக்கி என் வேதனைய இன்னும் அதிகப்படுத்தாதீங்க.
நாளைக்கு எது நடந்தாலும் என்ன சொல்லுவீங்க? நடிக்காத.
தயவு செய்து யாருமே இதுக்கப்புறம் ஏன் குழந்தைல கேட்க வேணாம். தயவு செய்து நீங்க எனக்கு நல்லது பண்றீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா எதுவுமே கேட்க வேண்டாம். எங்களுக்கு குழந்தை வேணும்னு நான் சொல்றோம்.
எல்லாத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தவிர இனிமே யாரும் செய்யக்கூடாது, நானும் செய்ய மாட்டேன். ஒவ்வொருத்தருடைய வழி என்னன்றத காது கொடுத்து கண்ணால நேரா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப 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 வேதனையா இருக்கு. எப்பவுமே இந்த மாதிரி குழந்தை இல்லையான்னு கேட்கவே மாட்டாங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்கு, அதான் கடவுள்.
உண்மையிலேயே ஒரு பெரிய டேபு இந்த கணவன்மார்கள் உடைச்சிருக்கீங்க. அதுக்காக நீ நான் உங்களை மனதார பாராட்டுகிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள்.